சினிமாவுடைய தாக்கம் இன்னும் எத்தனை வருஷங்கள் ஆனாலும் இருக்க தான் செய்யும் போல. நடிகர்களை பின்தொடரும் ஒரு கும்பல் இருப்பது போலவே நடிகைகளை தங்களுடைய கற்பனை காதலியாக எண்ணிக்கொண்டு அதே போல தனக்கு லவ்வரும் இருக்க வேணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இளைஞர்கள் கிட்ட மேலோங்கி வருது. குறிப்பாக பெரிய மார்பு வேண்டும் அப்படின்றது காதலிகள் கிட்ட வைக்கும் முக்கிய கோரிக்கை. இதனால தவிச்சு போய் கிடக்குது இளம் பெண்கள் வட்டாரம். மார்புனா என்னங்க, அது என்ன அவ்வளோ மலிவான ஒன்றா? வாங்க பார்க்கலாம். ஈஸ்ட்ரோஜன் நிறைஞ்ச உணவுகளும் ஆரோக்கிய கொழுப்பு உணவுகளும் மார்பக வளர்ச்சிக்கு துணை புரியுது. முட்டையோடைய மஞ்சள் கரு, சூரியகாந்தி விதை, சோயா உணவுப் பொருட்கள் ஏற்றது. தவிடு நீக்காத தானியங்கள், வெந்தயம், கருப்பு எள், கிராம்பு, வெள்ளை கடலை, கோழி இறைச்சி, சிறிய வகை மீன்களையும் சாப்பிடுங்கள். கீரை வகைகள் மார்பக வளர்ச்சி ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. வளரும் இளம் பருவ பெண்களுடைய உணவுகளில் இவைகளை தாய்மார்கள் சேர்க்க வேண்டும். ஐஸ்கிரீம், வறுத்த பொரித்த உணவுகள் மற்றும் இனிப்புகளை சிறுமிகளுக்கு அதிகம் கொடுக்காதீங்க. மார்போடைய அளவு அதிகரிக்க சிலிக்கான் மெட்டீரியல்களை மார்பகத்துக்குள்ள இணைக்கிறாங்க. இதனால பக்க விளைவுகள் ஏற்படுது. தொங்கிய மார்புகளை தூக்கி நிறுத்த அப்லிஃப்டிங் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்படுது. இது ஒரு சீரமைப்பு முறையாகும். மார்புகள் தொங்கி போய் காட்சியளிக்க என்ன காரணம் அப்படின்ற கேள்வி எல்லா பெண்கள் கிட்டையுமே எழுது. நிறைய பேர் பிறந்த குழந்தைகளுக்கு பால் கொடுக்கறதுனால தான் மார்பகங்கள் தொங்கி போவதா நினைக்கிறாங்க. அது ரொம்பவே தவறான கருத்து. மார்பக உருவாக்கத்தின் நோக்கமே பால் கொடுக்கறது தான். மார்புகள் தொங்கறதுக்கு என்னதான் காரணம் அப்படின்னா, குழந்தை பிறந்த தொடக்க காலத்துல மார்பகங்களுடைய அளவு பெருசாகும், நெஞ்சு பகுதி சருமமும் இழுத்து கீழே இறங்கும். அதனால தான். அப்புறமா மார்பக கொழுப்பு குறைஞ்சிட்டாலும் மார்பகங்கள் தொங்கிய நிலையிலே இருக்கு. மார்பகத்துக்கான விசேஷ உடற்பயிற்சிகள் சிலவற்றை செஞ்சா மார்பகம் தொங்கும் நிலையை தவிர்க்கலாம். மற்றபடி இயற்கைக்கு முரணான எதையும் செய்யாதீங்க சகோதரிகளே. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.